அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 24.03.2024 ஞாயிற்றுக்கிழமை, உத்திரம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் பிரச்சனைகளில் தலையிடாதீர்கள். தேவையற்ற பிரச்சனைகள் உங்களை உள்ளுக்கிழுத்து ஒரு உபாதையை கொடுக்கின்ற நாளாக இந்த நாள் இருப்பதால் எந்த விஷயத்திலும் அனாவசியமாக எந்த விஷயத்திலும் இன்று தலையிடக்கூடாது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தீமையை எதிர்த்து நீங்கள் நடத்தும் ஒரு போராட்டம் வெற்றியை கொடுக்கும். நல்ல நாள் இந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களை முன்னிலைப்படுத்தி நீங்கள் செய்யும் எந்த காரியமும் நீங்கள் எதிர்பார்த்த நற்பலனை முழுமையாக இன்று கொடுப்பதாக காட்டவில்லை. உங்கள் முயற்சியில் பங்கமில்லை. இன்றைய நாள் அப்படி. சற்று பொறுமை தேவை. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது செயல்கள், உங்களுடைய எதிர்பார்ப்புகள், நீங்கள் எந்த அளவுக்கு கிடைத்தால் நல்லது என்று நினைத்தீர்களோ அந்த அளவு கிடைக்கும். நல்ல நாள் இந்த நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது விருப்பம் நிறைவேறும் நாள். மனதிலே சந்தோஷம் ஏற்படும் நாள். நல்லது நடந்தால் உற்சாகம் வருமே, அந்த உற்சாகம் இன்று உங்களுக்கு உண்டு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரக்தி ஏற்படும் நாளாக காட்டுகிறது. வந்துவிடும் என்று நினைத்து கையருகே வந்து பின் காணாமல் ஒன்று போனால், நீங்கள் விரும்பியது காணாமல் போனால் என்ன ஏற்படும்? விரக்தி தானே ஏற்படும். அந்த விரக்தி இன்று உங்களுக்கு ஏற்படும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் ஆற்றும் உங்கள் முயற்சி செயல் மாபெரும் வெற்றியை கொடுக்கும். இன்றைய தினம் நீங்கள் அடைய இருக்கும் வெற்றியை பார்த்து நீங்கள் உற்சாகம் பெறுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் தேவையில்லா ஒரு செயலை இன்று நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். தேவை என்று நீங்கள் நினைத்து தேவையில்லாத ஒன்றை செய்ய இருக்கின்றீர்கள். கூடுதல் கவனம் தேவை. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறுதியான குரலில் இன்று நீங்கள் பேசுவீர்கள். இந்த உறுதி உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பினை ஏற்படுத்தும். நல்ல நாள் இந்த நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால் என்று சொல்வார்கள். இப்படியும் இல்லாமல் அப்படியும் இல்லாமல் ஒரு சபல பேச்சு யாருக்குமே ஆகாது. அந்த பேச்சு தான் இன்று உங்களை கெடுக்க இருக்கிறது. கவனம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களை உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் சில நடவடிக்கைகள் வெற்றியை கொடுக்கின்றது. மற்றும் இன்று ஒரு உயர்வு, நீங்கள் எதிர்பார்த்த ஒரு உயர்வு நிச்சயம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எந்த செயலை செய்வதாக இருந்தாலும் அதன் காரணத்தையும் அதனால் மற்றவர்களுக்கு அடைய இருக்கும் நல்லது கெட்டதுகளையும் தெளிவாக எடுத்துச் சொல்ல வேண்டும், பின் செய்ய வேண்டும். ஏனென்றால் நீங்கள் எந்த செயலை செய்தாலும் அதில் பலருக்கும் இன்று ஒரு சந்தேகம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அந்த சந்தேகத்தை தவிர்க்க முதலிலேயே தெளிவாக எடுத்துச் சொல்லி பின் செய்யுங்கள்.
அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் தவிர்த்தல் நல்லது. ஏனென்றால் அனாவசியமான தேவையற்ற நஷ்டம் தரக்கூடிய ஒரு செலவு இன்று நீங்கள் செய்ய இருப்பதாக காட்டுவதால். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரயம் என்று காட்டுகிறது. எல்லோரும் இன்புறும் ஒரு நல்ல ஒரு விஷயத்திற்காக இன்றைய தினம் உங்கள் செலவு இருக்கும் என்று காட்டுகிறது. எனவே இந்த செலவால் உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் உண்டு. இன்றைய தினம் நீங்கள் ஒரு செயலை செய்து லாபமும் பெறுகின்றீர்கள், நற்பெயரும் பெறுகின்றீர்கள். ரெட்டிப்பு சந்தோஷம் இன்று உங்களுக்கு ஏற்படும். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லதும் இல்லை, கெட்டதும் இல்லை, யோகமும் இல்லை, அவயோகமும் இல்லை, சமமான நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா தோல்வி ஏற்படலாம், எதிர்பாரா நஷ்டம் ஏற்படலாம். இன்று எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் அலட்சியமாக இருக்கக்கூடாது. சிறிது நேரம் என்றால் கூட நஷ்டத்தில் உங்களை தள்ளிவிடலாம். கவனம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது என்று எதையும் காட்டவில்லை.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காரிய வெற்றி இன்று உங்களுக்கு உண்டு. ஒரு வேலையை பலரும் செய்கிறார்கள். ஆனால் நீங்கள் செய்து முடித்த வேலைதான் பட்டத்துக்கு உரித்ததாக மாறும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் அதிக கவனம் தேவை. உங்களை அறியாமலேயே ஒரு சிறு பிழை ஏற்படலாம். ஒரு குறையுடனேயே ஒரு காரியத்தை முடித்து கொடுக்கலாம். அல்லது எந்த வேலையும் கைக்கு வராமல் போகலாம். இப்படி பல வகைகளிலும் தொழில் ஸ்தானத்தில் இன்று உங்களுக்கு ஒரு சங்கடம் காத்திருக்கிறது, கவனம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கௌரவிக்கப்படும் நாளாக காட்டுகிறது. உங்களின் திறமை அறிந்து இன்று ஒரு கூட்டம் உங்களை கௌரவிக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் மீது ஒரு விமர்சனம் வைக்கப்படும். அந்த விமர்சனத்திற்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையும் ஏற்படுகிறது. மனம் சற்றே கஷ்டப்படும், கவனம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் எதிர்பாரா தொல்லைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எந்த நேரத்திலும் நீங்கள் தயாராக இருக்க வேண்டும், இது முக்கியம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு தோன்றும் ஒரு புது எண்ணம், அதை நீங்கள் செயலாக்கினால் வெற்றி பெறுவீர்கள். இந்த நாள் நீங்கள் செய்யும் ஒரு புது செயலால் உங்களுக்கு பொலிவு ஏற்படும் என்று காட்டுகிறது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பழகியவர்களிடம் சற்று கரிசனமாக நடந்து கொள்ளுங்கள். உங்கள் பேச்சிலும் செயலிலும் இன்று அதிகமான வெப்பக்காற்று வீசுகின்றது.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தோள் கொடுப்பான் தோழன், இது ஒரு பழமொழி. இன்றைய தினம் ஒரு சிலருக்கு தோள் கொடுத்து உதவும் ஒரு நல்ல தோழனாக நீங்கள் இருப்பீர்கள். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.